அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. ஈவினிங்லேருந்து நாளைக்கு காலைல வரைக்கும் விளாகாக வந்து எடுத்துருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, காஃபி மட்டும் போட்டு கொடுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பாப்பாவுக்கும் சேர்த்து பாலை காய்ச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு காய்ச்சி வைக்க போகிறேன். நம்ம சேனல் வந்து 50,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வராதான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்குவேன் நான் ஒவ்வொரு டைமும். ஆனால் இப்போ எனக்கு 50,000 சப்ஸ்கிரைபர் வந்து வர போகிறாங்க. இன்னும் ஒரு 3000 வந்துருச்சுன்னா போதும், 50K subscriber வந்து நான் ரீச் பண்ணிவிடுவேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe to my channel. பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். பாப்பாவுக்கும் சேர்த்து காய்ச்சி வச்சுட்டு அவங்களுக்கு காஃபி வந்து போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு காய்ச்சிட்ருக்கேன். காஃபி வந்து அவங்களுக்கு திக்காக போட்டு கொடுக்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து திக்காக போட்டு கொடுத்தா தான் வந்து குடிப்பாங்க. நான் வந்து டீ எனக்கு சுத்தமாக காஃபி அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. காஃபி சாக்லேட் கூட எனக்கு பிடிக்காது. எனக்கு அந்த காஃபி ஸ்மெல் பிடிக்காதனால காஃபியே குடித்தது கிடையாது. எப்பயாச்சும் டீனா வந்து குடிப்பேன். அவங்களுக்கு மட்டும், அவங்களுக்கும் பாப்பாவுக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஈவினிங் எடுத்த விளாகு. நாளைக்கு வரைக்கும் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காஃபி வந்து போட்டு வச்சுட்டேன். பால் பாப்பாவுக்கு காய்ச்சி வச்சாச்சு. இந்த மலாட்டி கேக்லாம் வந்து எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து அப்படியே வந்து கீழே கொட்டி பாப்பா விளையாடிட்டு இருந்தா அது எடுத்து வச்சுட்டேன். எறும்பு வந்துடும் சொல்லிட்டு பாக்ஸில் வந்து போட்டு வச்சாச்சு. பாலுமே பாப்பாவுக்கு காய்ச்சி வச்சிட்டேன். நைட்டு ஒரு தடவை வந்து மறுபடியும் அதை வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன்னா போதும், கொதிக்க வச்சுட்டேன்னா போதும், தெரிஞ்சு போகாது. இப்போ வந்து துணி வந்து காலைல காய வச்சேன்னா, நேற்று காலைல காய வச்ச துணிலாம் இருக்குது, அதை வந்து எடுத்து வச்சிடலாம். டெய்லியுமே துணி வந்து வாஷ் பண்ணுவேன். மிஷின்லலாம் போட மாட்டேன், கையாலே வந்து துவைச்சிருவேன். மிஷினில் வந்து போட பார்த்தா அதுக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். அதுக்கு நான் கையாலே துவைச்சிருவேன். ஏன்னா தண்ணி வந்து பிடிச்சி ட்ரை பண்ணி ஊற வச்சு துணி பவுட்ரு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் துணியை வந்து துவைச்சிட்டு நிறைய வேலை இருக்கும். அதனால் கையாலே துவைச்சிடலாம்னு சொல்லிட்டு கையாலே துவைச்சி வச்சிருவேன். இந்த பேக் வந்து துவைச்சி போட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. எடுத்து வந்து ஒரு கட்டப்பையில் போட்டு வச்சிடலாம். ஊர்லேருந்துலாம் வர பார்த்து இந்த பேக்கு தான் வந்து எடுத்துகிட்டு வருவோம், எடுத்துகிட்டு போவோம். இப்போ ஒரு கட்டப்பை தேடிட்டு இருக்கு. நம்ம தேட பார்த்து ஒரு பொருள் கரெக்டாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எப்போ வந்து தேடாமல் அந்த பொருளை வச்சுருக்கோமோ அந்த நேரத்தில் நம்ம கை கிட்ட கால் கிட்டலாம் இருக்கும். கட்டப்பை அங்கே மேலே கஞ்சி அதை எடுத்து இப்போ வச்சுட்டேன் மேலே. இல்லைனா இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து மறுபடியும் சொல்லுவாங்க, அந்த பேக்கை இன்னும் எடுத்து வைக்கலையே எடுத்து வைக்கல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நானே எடுத்து வச்சிட்டேன். துணி வந்து மாடிக்கு எடுக்க வந்திருக்கேன். அவங்க காஃபிலாம் கொடுத்துட்டு மாடிக்கு வந்து துணி எடுக்க வந்துட்டேன்.
குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஈவினிங் டைமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மார்னிங் குளிக்கிறதோட, ஏன்னா மார்னிங் நம்ம வேலைலாம் இருக்கும், ஈவினிங் குளிச்சா தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம காலையில் குளிக்கிறது நல்லது தான். இருந்தாலும் டயர்டாகிடும். நம்ம சமையல்லாம் பண்ண பார்த்து கொஞ்சம் கிச்சன்லேயே நிற்கிறதுனால கொஞ்சம் டயர்டாகிடும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் குளிப்பேன். நைட்டு வந்து லஞ்ச்லாம் டின்னர்லாம் முடிஞ்சிருச்சு. நைட்டு போய் நான் படுத்துட்டேன். எனக்கு வந்து டிஃபனுக்கு நாளைக்கு செய்யறதுக்கு எதுவுமே இல்லையே சொல்லிட்டு யோசித்தேன். சரி ராகி வந்து ஊற வச்சிடலாம், நாளைக்கு காலைல வந்து செஞ்சிடலாம். இதில் வந்து பால் எடுத்து பாப்பாவுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ராகி ஒரு கப் வந்து ஊற வச்சிட்ருக்கேன். ராகி பாலில் அவ்வளோ சத்து இருக்குது. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. கால்சியம் குறைபாடெலாம் வராது, அந்தளவுக்கு சத்து இருக்குது. தண்ணி நல்லா அலசிட்டு ஒரு அந்த ராகி வந்து நல்லா கழுவிட்டு, மண் தூசிலாம் இருக்கும், கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். என்னை வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டுருந்தீங்க, உங்கள் வீடு ஏன் வந்து இந்த மாதிரி க்ளீனாக இல்லாமையே இருக்குதுன்னு சொல்கிறீங்க. நான் சமையல் பண்ண பார்த்தா வந்து விளாகே எடுத்திருப்பேன். நான் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் விளாக் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீனாக தான் இருக்கும். சமையல் பண்ண பார்த்து வந்து நம்ம ஒரு இன்னும் நம்ம கவர் இருக்கும், வெஜிடபிள் கட் பண்ண தோல் இருக்கும். அதனால் வந்து எப்படிங்க நம்ம சமையல் பண்ணிகிட்டே இருக்க பார்த்து வந்து பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் பண்ணணுமா? சமையல் வேலையை முடிச்சுட்டு தானே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, வீடு க்ளீனாகவே இல்லைன்னு சொன்னீங்க. சமையல் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் வந்து பெருக்குவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து என்ன வேலை இருக்குன்னா தண்ணி பிடிக்கிற வேலை, ஜாமான் கழுவுற வேலை, சமையல் வேலை பண்ணணும், இதுதான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் வந்து பெருக்குவேன். பாப்பா இருக்கிறதுனால ஒன்று ஒன்றும் வந்து குப்பையாக தான் ஆகிட்டு இருக்கும். உங்கள் வீட்டிலலாம் குப்பையாக ஆகாதா? நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சி. நிறைய பேர் பண்ணல, ஒரு சில பேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் இந்த ரிப்ளை வந்து கொடுத்துட்ருப்பேன். தண்ணி வந்து பிடிச்சிட்டேன். இப்போ வந்து துணியை வந்து துவச்சி போட போகிறேன். நேற்று தானே துவச்சி போட்டேன், இப்போ மறுபடியும் துவச்சி போடுறேன் பாருங்கள். நேற்று குளிச்சேன் இல்லைங்களா, அந்த துணி அப்படி இருந்துச்சு, பாப்பா துணியாக இருந்துச்சு, அப்படியே வந்து துவச்சி போட்டேன். அழுக்கு துணிலாம் இருந்துச்சு. டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணிவிடுவேன் துணினா. இப்போ கொஞ்சம் துணி இருக்கனால அதையும் துவச்சிடலாம். அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்ந்துருச்சுனா நிறையா ஆகிடும்னு சொல்லிட்டு துணியை வந்து போட்டேன். லிக்விட் நேம் வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் சரியாக தெரில, எங்கள் ஊராண்ட வந்து விற்பாங்க. கம்மி ரேட் தான், 150 ரூபாயோ என்னமோன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நேம் கேட்டிங்க. இந்த பிராண்டு வந்து எல்லா இதுலேயும் இருக்காது, அது வீட்டில் வந்து ரெடி பண்ணுற பிராண்ட் அது. அதான் வந்து நிறைய பேர் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக வந்து நான் சொல்லிட்டேன். அந்த பிராண்டு நேம் வந்து கேட்டிங்க. அது வந்து கடையெல்லாம் வந்து சேல் பண்ண மாட்டாங்க, வீட்லேயே வந்து ரெடி பண்ணி ஊரில் இருக்கிறவங்களாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இது துணியை வந்து ஊற வச்சுட்டு அப்படியே வந்து துவைச்சும் போட்டேன். புளி வந்து காய வைக்க போகிறேன். ஃபைனலாக வந்து புளி வந்து இவ்வளோ தான் இருக்குது. எல்லாத்தையும் கடைசியாக வந்து ஆஞ்சு வச்சுட்டேன் நான். ஆய ஆய வந்து இந்த சூடோடு ஆஞ்சால் தான் வந்து எல்லாமே ஆஞ்சிட்டு ஈஸியாக வந்துடும். அதனால் வந்து புளியெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் புளி ஆஞ்சால் ஈஸியாக வந்துடும்.
காலையிலே எடுத்துகிட்டு வந்து புளியை வந்து காய வச்சுட்டேன். ஒரு மதியானம் ஒரு சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம புளி ஆய உட்காந்துடலாம் சொல்லிட்டு காலையிலே காய வச்சுட்டேன். இப்போ வந்து ராகி பால் தான் ரெடி பண்ண போகிறேன். ராகி பால் வந்து அந்த ராகி நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. தண்ணி அதனால தான் 2-3 டைம் நான் நல்லா வந்து கழுவிட்டு வந்து இதில் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தண்ணியில் வந்து இந்த ராகி ஊறின அந்த சத்தெல்லாம் வந்து அந்த தண்ணியில் போயிடும். அதனால் வந்து அந்த தண்ணியை சேர்த்தே வந்து அரைச்சிக்கலாம். ஒரு ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணால் பாலாக வந்து கிடச்சிரும் நமக்கு. அவ்வளோ சத்து இருக்குது இது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இது குடிக்கலாம். ஆனால் வந்து சர்க்கரை கம்மியாக வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து சாப்பாடு லஞ்சு எப்படி சொல்கிறது, மதியான டைமில் கூட வந்து ராகி களி, ராகி கூழ், அதுமாரி ராகியில் கஞ்சி இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிடுவேன். பெங்களூரில் இருக்க பார்த்தெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸில் வந்து சாப்பிட்ருவாங்க. எனக்கு மட்டும் செய்யறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சு பாப்பாவுக்கு பருப்பு சாதம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரும் வந்து மத்தியானம் வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறதுனால இப்போ எனக்கும் தனியாக செய்யணும், அவங்களுக்கும் தனியாக செய்யணும்னு சொல்லிட்டு ஒரேடியாக எல்லாருக்குமே ஒரே மாதிரி வந்து செஞ்சிடறதா இருக்குது. சர்க்கரை வந்து சேர்த்துருக்கு. கொஞ்சமாக ஒரு சிட்டிகளவுக்கு உப்பு சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்சி அடி பிடிச்ச ஸ்மெல்லு வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். ராகி கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாப்பா எங்கள் வீட்டுக்காரர் தூங்கிட்டு இருக்காங்க. ஏஞ்சி வரங்காட்டி இது வந்து ஆறிடும். அவங்களுக்கு ஊற்றி கொடுத்தோன்னா குடிச்சிருவாங்க. ஏன்னா காலைல வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். அந்த கஞ்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் உடம்பு. அதுக்காக தான் அந்த காலத்தில் அந்த ராகி கஞ்சி தான் வந்து குடிப்பாங்க, கூழு தான் வந்து குடிப்பாங்க. அவ்வளோ சத்து இருக்குது அதில். களி அதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ சத்து. மத்தியானத்துக்கு மேலே லஞ்சுக்கு வந்து ஒரு 11 மணிக்கு மேலே வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்களா, இது வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. எல்லா மீனுமே இருந்துச்சு. அந்த நெத்திலி மீன் இருக்குது, அது கூட வந்து இன்னொரு மீன் இருக்குது, அது நேம் தெரில எனக்கு சரியாக. இப்போ இந்த மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஃபுல்லாக வந்து கழுவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். நாளைக்கு வந்து மீன் குழம்பு எதனா செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பாதி மீன் எடுத்து வச்சிருவேன் நான். சங்கரா மீன் இருக்குது, இன்னொன்று வந்து காணாங்கத்தை மீன் சொல்லுவாங்க அதுன்னு நினைக்கிறேன். எடுத்து வச்சிட்டேன் கொஞ்சம் மீனை. அந்த நரம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது எடுக்கவே இல்லை போல். மீனை ஃபுல்லாக கழுவிட்டு மீனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நரம்பை மட்டும் எடுக்கலை. நான் அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். அதோட சேர்த்துனா ஒரு மாதிரி இருக்கும் மீன், ஒரு மாதிரியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. அதனால் வந்து அந்த நரம்பை எடுக்க சொல்லிட்டாங்க. எடுத்துகிட்டு தான் செய்யணும். துவரம்பருப்பு வந்து ஊற போட்டிருந்தேன் இல்லைங்களா, கொஞ்சமாக வந்து காலையிலே வந்து ஊற வச்சிட்டேன். மீன் அவங்க வாங்கிட்டு வரலன்னா வந்து சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வந்து கீரை வந்து பிச்சு கொடுத்தாங்க. இந்த கீரை வந்து ஆஞ்சிட்டு பருப்பு வேக போட்டலாம். பருப்பு வேகிற கேப்பில் வந்து கீரையை வந்து ஆஞ்சிடலாம்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, சீரகம், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா வேகட்டும். வேகிற கேப்பில் பூண்டையும் கீரையை வந்து ஆஞ்சிடலாம். இது வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க வரப்பாத்து, எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்தாங்க, அதையும் குடிக்க உட்காந்துட்டேன். ஏன்னா கிச்சனில் சமைச்சிட்டே இருக்கப்போ ரொம்ப தாகமாக இருக்கும். அவங்க குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டேன். கீரை எங்கள் மாமியார் வந்து கொஞ்சமாக பிச்சு கொடுத்துருக்காங்க, அதை வந்து இப்போ ஆய போகிறேன். கீரை ஆயறதுக்கு முன்னாடி வந்து பூண்டு ஆஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பூண்டை வந்து தோலெல்லாம் உரித்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வந்து masala போட்டு வச்சிடணும் இல்லையா மீன். மணி என்ன ஆகுது பாருங்கள், 12 ஆகுது. எத்தனை மணி, 2 மணிக்கு மேலே தான் சாப்பிட்ருப்போம். லேட்டாக தான் வாங்கிட்டு வந்தே கொடுத்தாங்க மீன். அதனால் வந்து சமைக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சி. பூண்டை வந்து உரிக்க உட்காந்துட்டேன் நான். கீரையை அப்படியே வச்சுட்டு பூண்டை மட்டும் உரித்து masala போட்டு வச்சிடலாம் மீனில். அதுக்கப்புறம் வந்து masala போட்டு வச்சிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும் சொல்லிட்டு masala போட்டு வச்சுட்டேன். கீரை அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சிடலாம் சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. நல்லா masala பாருங்கள். எனக்கு அது நெத்திலி மீன் பிடிக்காது, சங்கரா மீன்னா சாப்பிடுவேன். நெத்திலி மீன் பஜ்ஜி போட்டாலும் பிடிக்காது. இது நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் வேக வச்சுட்டேன். அரிசியுமே களைஞ்சியாச்சு. ஒரு ஒரு வேலையாக டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுவேன். 2 அடுப்பில் வந்து ஒன்று ஒன்று போட்டுருவேன். கரண்ட் அடுப்பில் எதனா போடணுன்னா போட்டு விட்டுருவேன். முன்னாடிலாம் ரைஸ் குக்கரில் தான் சமைச்சிட்டு இருந்தேன். இப்போ ரைஸ் குக்கரில் சமைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து வடித்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கா சாப்பாடு. அதனால் வந்து வடிச்சே வந்து சாப்பிட்றதா இருக்குது. கொஞ்சமாக உப்பு போட்டு சாப்பாடு வந்து வேகட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். பருப்பும் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ கீரையை நல்லா அலசிக்கலாம். ஒரு 3 டைம் அலசிட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது. கீரையை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் கையில் வந்து கடைஞ்சிடலாம். சாப்பாடுமே வெந்துருச்சு, சாப்பாடை வடிச்சிடலாம். பாப்பா வெளியே விளையாடிட்டு இருக்கா. எங்கள் வீட்டுக்காரர் இல்லாமல் வேலைக்கு போயிட்டாங்கன்னா பாப்பாவையும் வச்சுட்டு சமைக்கணும். அவள் கரெக்டாக நான் கிச்சனில் சமைக்க பார்த்தா அம்மா தூக்கு தூக்கு இதையாச்சும் ஒன்று கேட்பா. ஏன்னா நம்ம கையில் சூடாக எதனாச்சும் வச்சுட்ருப்போம். பாப்பா இழுக்கு டக்குன்னு மேலே எதனா ஊற்றிக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும். இதை வந்து தாளித்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து கடுகு காஞ்ச மிளகா போட்டு சேர்த்துட்டேன். அவ்வளோதான், கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. மீனும் masala நல்லா ஊறிடுச்சு. மீன் வந்து எப்படி நான் masala சேர்ப்பேன்னா, பூண்டை வந்து உரிச்சிட்டு உரல் இருக்குல்ல அதில் வந்து நல்லா தட்டிடுவேன். தட்டிட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தட்டின பூண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுருவேன். எங்கள் மாமியார் சொன்ன டிப்ஸ் அது. இப்படி தான் வந்து எங்கள் மாமியார் வந்து செய்வாங்க. அதே மாதிரி நானும் செய்வேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அவங்க வந்து இப்படி செஞ்சால் தான் சாப்பிடுவாங்க. இஞ்சி பூண்டுலாம் போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. பூண்டு தட்டி சேர்க்கணும். அதுமாதிரி அந்த பூண்டு வந்து அந்த மீன் கூட வந்து சாப்பிட பார்த்தா அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. masala பாருங்கள் உதிராமல் அழகாக ஒரு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சோன்னா மொறு மொறுன்னு இருக்கும் மீன்.
நான் எப்பயுமே தனியாக உட்காந்து சாப்பிடவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட தான் உட்காந்து சாப்பிடுவேன். ஏன்னா தனியாக உட்காந்து சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அவங்க கூட உட்காந்து சாப்பிடுவாங்க, அவங்க படம் பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. நான் சும்மா அப்படியே சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருவேன். கீரை வந்து கடைஞ்சிருந்தேன் இல்லையா, நல்லா சாப்பாடை வந்து சாப்பிட்டேன் மதியானம். உங்களுக்கு என்னோடய வீடியோ வந்து பார்க்க பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.